சங்க பாடல்கள் குறித்தும் நிகழ்கால அரசியல் குறித்தும் நம்மளுடைய சேனலிலே அன்றாடம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே திருக்குறளிலே அறத்துப்பாலிலே கடவுள்வாழ்த்து அதிகாரத்திலே ஒன்பதாவது குறளாக இடம்பெற்றுள்ள குறள் அமுதை பருகுவோம். கோளில் பொறியின் குணமிலவே, கோளில் பொறியின் குணமிலவே என் குலத்தான் தாளை வணங்கா தலை என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். கோளில் பொறியின் குணமிலவே, பொறின்னா எத்தனை பொறி? ஐம்பொறி என்று நாம் சொல்லுகிறோம். குணமிலவே, அவைகளுடைய குணத்தை அது இழந்து விட்டால், என் குணத்தான் எட்டு வகையான குணங்களை உடைய தாளை வணங்காத்தலை, இறைவனுடைய திருவடிகளை வணங்காதவர்களுக்கு இந்த பொறியின் குணமிலவே, அந்த பொறியினுடைய குணம். அது என்ன சார் அப்படி சொல்றாருன்னா, விழியே இல்லாத ஒருவர் ஒரு ஓவியத்தை ரசித்து விட முடியுமா? செவியே இல்லாத ஒருவர், பழுதடைந்தவர் ஒரு இனிமையான இசையை கேட்டுவிட முடியுமா? ஒரு சுவை உணராத ஒருவர் நல்ல சுவைகளை சுவைத்து விட முடியுமா? மெய் மெய் வாய் கண் மூக்கு, அந்த மெய் தொடு உணர்வு, உயிரோட்டம் இருந்தால் தான் நமக்கு அந்த தொடு உணர்வு இருக்கும். இந்த உடம்பிலே சில பாகங்கள் மறுத்து போயிடுச்சுன்னா அந்த டாக்டருங்களோட ஊசியில் வச்சு அக்கு பஞ்சர் மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா கூட அந்த இடத்துல நமக்கு அந்த உணர்வு இருக்காது. இன்னும் சொல்ல போனால் இந்த பக்கவாதம் வந்தவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் அவர்களுக்கு அந்த தொடு உணர்ச்சியே இருக்காது. அப்போ விழி இழந்தவராய், செவி கேளாதவராய், பேச முடியாதவராய், தொடு உணர்ச்சி இல்லாதவராய் இருந்தா எப்படி அது ஒப்பாகுமோ, இந்த என் குணத்தான் தாளை வணங்காத்தலை, அந்த இறைவனுடைய திருவடிகளை சேராதவர்கள் இந்த செயல்படாத பொறிகளுக்கு ஒப்பானவர்கள். அப்ப இதெல்லாம் செயல்படலைன்னா நம்ம என்ன? பிணம், நடமாடும் பிணம். அதை தான் வள்ளுவர் பெருந்தகை இந்த குறள்ல என்ன சொல்றாரு? கோளின் பொறியின் குணமிலவே, இந்த செயல்படாத உறுப்புகளோடு ஒருவன் இருப்பதற்கு ஒப்பானது இறைவனுடைய திருவடிகளை சேராதவனது. அவன் இறைவனுடைய திருவடிகளை அவன் பற்றி இருக்க வேண்டும். பற்றி இருந்தால் இந்த ஐம்பொறிகளும் எதை தேடும்? உயர்ந்த ஒன்றை தேடும், தாழ்ந்த ஒன்றை நாடாது.
இப்போ கண்கள் எல்லாத்தையுமே பார்க்குது. ஆனால் இந்த கண்களுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. எதை ரசிக்க வேண்டும், எதை ரசிக்க கூடாது. நல்லதை ரசிக்கிற பொழுது ஒரு நல்ல விதையை மனதிலே விதைக்கிறோம், அது விருட்சமாக வளர்ந்து வருகிறது. ஒரு கெட்டதை பார்க்கிற பொழுது அந்த கெட்ட செய்தியை மனதிலே விதைக்கிறோம், அது விருட்சமாக வளருகிற பொழுது அது ஒரு குற்றத்திலே கொண்டு நம்மை நிப்பாட்டும். அதனாலதான் மகாத்மா காந்தியடிகள் தன்னுடைய மேசையிலே மூன்று பொம்மைகளை வைத்திருந்தார். ஒரு பொம்மை கண்களை மூடிக்கொண்டிருக்கும், இன்னொரு பொம்மை வாயை மூடிக்கொண்டிருக்கும், இன்னொரு பொம்மை காதுகளை பொத்தி இருக்கும். அப்ப தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே என்று அந்த மூன்று குரங்கு பொம்மைகளும் போதிப்பதாக காந்தியடிகள் வைத்திருப்பார். இதுல தீயவற்றை பார்க்காதே என்பதை விட நல்லவற்றை பார்க்காவிட்டால், இந்த கண் இருந்து அது பயன் இல்லை, கண்கள் அவிந்துதான். அதே போல இந்த செவிகள், இந்த காதுகளில் விழுகிற செய்தி தான் ஒரு மனிதனை செப்பனிடுகிறது. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அப்படிம்பாங்க. இந்த கேள்வி ஞானம், படிப்பறிவு என்பதெல்லாம் இப்பொழுதுதான். இந்த கல்வி அறிவு, இந்த இணையம், இதெல்லாம் இப்பதான். ஆதி மனிதன் தன்னுடைய அனுபவங்களை இந்த செவி வழியாக தான் அறிந்து கொண்டான், இந்த உலகத் தெரிந்து கொண்டான். அஞ்சாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மண் எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கு தான் இந்த கல்வெட்டையும் அது இதையும் தேடி பிடித்து அந்த வரலாறுகள் எல்லாம் நம்ம இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம மூதாதையர்கள் எல்லாமும் எழுதியிருக்கிறார்கள். அப்ப அந்த அவர்களுடைய எழுத்து வந்து நிறைய சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். குருவிடமிருந்து செவி வழியாகவே செய்திகளை கேட்டு அவர்களுடைய அனுபூதிகளை அவர்களுடைய சீடர்களுக்கு செவி வழியாகவே கடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் பதிவு செய்யவில்லை, அவர்கள் உணர்வுகளை பதிவு செய்யவில்லை. எழுத்து ஆற்றல் இல்லாதனால், எழுத படிக்க தெரியாதனால் அந்த இது இல்லை, அந்த பதிவு இல்லை. மீறி எழுதியவருடைய பதிவுகள்லாம் கரையான் தின்றது போக தான் நமக்கு கைக்கு கிடைத்திருக்கிறது. அப்ப அந்த வழி வழியாக வருகிற மகாபாரதம் போன்ற கதைகள், ராமாயணம் போன்ற கதைகள், இதிகாசங்கள் நமக்கு செவி தான் கொண்டு வந்து கொடுத்தது, செவி வழி செய்தி தான் கொண்டு வந்து கொடுத்தது. இந்த செவியிலே விழுகிற ஒரு வார்த்தையை இந்த புத்தி உணர்வது சரியான நிலையிலே உணர வேண்டும்.
கோவலன் வந்து தன்னுடைய மனைவியினுடைய கண்ணகியினுடைய ஒரு கால் சிலம்பை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிற புதிய நகரிலே புதியதாக தொழில் தொடங்க வேண்டும், இந்த சிலம்பை விற்று விட்டு பணம் வாங்கி போகலான்னு வரான். அப்ப அரண்மனையிலிருந்து அரசியாரினுடைய சிலம்பை இந்த பாலிஷ் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்த அந்த பாலிஷ் பண்றவன் என்ன பண்றான், அரசியோட சிலம்பும் இதுவும் ஒத்து போகுது. ஆக அரசியாருடைய சிலம்பை தான் களவாடி கொண்டு அந்த பழியை இவன் மீது போட்டு விடலாம் என்று கோவலன் மீது புகார் அனுப்புகிறான். இது போல ஒரு திருடன் கையும் களவுமா மாட்டியிருக்கான், என்னுடைய கடைக்கு மகாராணியினுடைய சிலம்பத்தோடு வந்திருக்கிறான், வந்து பிடிச்சிட்டு போங்கன்னா. இது மன்னருக்கு போனோன்னா அவனை கொண்டு வா என்பதற்கு பதிலாக கொன்றுவான்னு சொல்றாரு. அதனாலதான் சொல்லுவாங்க, தமிழ்ல ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இந்த சொல் கொன்றது, அவனை கொண்டு வா என்று சொல்லுவதற்கு கொன்றுவான்ட்டார். சேவர்கள் மன்னருடைய பேச்சை மீறுவாங்களா? அப்ப மன்னர் விசாரிக்காம ஆதரவு இல்லாம கொன்றுவான்னு சொல்லிட்டாருன்னா அப்ப மன்னர் வந்து நீதியோடு தான் சொல்லுகிறார் என்று அவன் தலையை போனோன்னு கொய்துட்டானுங்க. அதனால இந்த செவி வந்து நல்லதை கேட்கணும், நல்லதை பதிவு செய்யணும்னா என்ன செய்யணுமா, இறைவனுடைய தாளை அடைந்திருக்க வேண்டும் என்று இந்த குறள்ல வள்ளுவர் பேசுகிறார். அப்ப தொடு உணர்ச்சி, யாரெல்லாம் நம்மை தொடுகிற பொழுது நாம் அந்த உணர்வை பெறுகிறோம்? நம்ம வீட்டு குழந்தைகள், மனைவி, நம்மளுடைய தகப்பனார், தாய் நம்மை கொஞ்சுகிற பொழுது, நண்பர்களை ஆலிங்கனம் செய்கிற பொழுது, இந்த நேரங்கள்ல நமக்கு அந்த உணர்வு இருக்கிறது. சாலையில போய் கொண்டிருக்கிறோம், நெருப்பை மிதிச்சா அந்த உணர்வு வருகிறது. முள்ளை மிதித்து கொண்டால் அந்த உணர்வு வருகிறது. ஒரு மெத்தன்னு ஒரு பூ விரிப்புல சிவப்பு கம்பளத்தில் நடந்து போனா அந்த மென்மை நமக்கு கிடைக்கிறது. அப்ப இதுவெல்லாம் உணர்ச்சி தானே. ஒரு காற்று வருகிறது, நல்ல கோடை வெயில்ல போய்கிட்டு இருப்போம், அங்க நிழலே இருக்காது, ஒரே ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துல போய் உட்கார்ந்து என்ன செய்வோம், அடடடா நல்லா காத்து வருது, வெயிலையும் அந்த காத்து தான் வந்தது, இங்கே அது குளுமைப்படுத்தி வருகிறது. அப்ப இது மெய் உணர்வு. இந்த மெய் என்னென்ன உணருது பாருங்க, நெருப்பை உணர்கிறது, குளிர்ச்சியை உணருது, காற்றை இதத்தை உணர்கிறது. இந்த எதெல்லாம் பஞ்சமோ அது எல்லாத்தையுமே அது உணர்கிறது. இந்த கடவுளினுடைய திருவடிகளை சேராதவர்கள் இந்த உணர்ச்சி இல்லாதவங்களாம். இப்போ உணர்ச்சி இல்லாத எதுவாக இருக்கும்? என்னை தொட்டால் நான் உணர்கிறேன். என் எதிரில் இருக்கிற இந்த மேசையை தொட்டால் அது உணரப்போவதில்லை. இந்த மொபைலை நான் தொட்டேன்னா அது உணரப்போவதில்லை. அப்போ உணர்ச்சியற்ற ஒரு ஜடப்பொருளுக்கு சமமானது இந்த ஐம்பொறிகளும் இந்த உடம்பும் என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். கோளில் பொறியின் குணமிலவே, கோளில் பொறியின் குணமிலவே இன்குணத்தான் தாளை வணங்கா தலை என்று அறத்துப்பாலிலே கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலே ஒன்பதாவது குறளாக நம்மளுடைய தெய்வ புலவர் நமக்கு அந்த tamil அமுதை அள்ளித் தருகிறார். மீண்டும் நாளை வேறொரு குறளோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.